இது வழியாக தாங்க அப்படியே மாடு செக் பண்ணி இதிலிருந்து இதுதான் மாடு வர்ற இடமும் இதே தான். மாடு உள்ளே கொண்டு போகிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா இது வழியாக தான் நம்மளை அப்படியே வெளியே விட்டு இதில் வந்து மாடு வந்து நின்றுங்க. இந்த தோப்பில் தான் வந்து மாடு வந்து நிற்கும். இங்கே தான் welcome to our channel. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா madurai க்கு பக்கத்தில் உள்ள alanganallurjallikattu வாடிவாசல் பார்க்க போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக எப்படி உருவாக்கிட்டுருக்காங்கன்னு பார்க்க போயிட்டுருக்கோம். கொஞ்சம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் நம்ம வியூஸ் கொஞ்சம் நல்லா அதிகமாக போயிட்டுருக்கு. கொஞ்சம் மேலும் மேலும் இதோ சப்போர்ட்டை மறுபடியும் கொடுங்க. வாங்க போவோம். இது ஆக்சுவலாக என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா alanganallurல ஒரு மிக முக்கியமான முனியாண்டி கோவிலுங்க. ஆக்சுவலாக வந்து இந்த கோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு கோவில்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நானுமே இங்கே வந்து நிறையா தடவை வேண்டியிருக்கேன். ரொம்ப நிறையா விஷயங்கள் நடந்திருக்கு. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு சக்தி வாய்ந்த கோயிலுங்க இந்த ஏரியாவில். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்குள்ளே கொஞ்சம் நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னாலே நிறையா இடத்துல முனியாண்டி இந்த சாமியுடைய பேரை தாங்க இங்கே அதிகமாக பேராகவே கடைக்கெல்லாம் பேராகவே வச்சுருப்பாங்க. அவ்வளோ பயங்கரமான கோயிலுங்க அந்த கோயில். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டுக்கு ஒரு மெயினான ஒரு கோவிலுங்க. ஏன்னா இந்த கோவிலுடைய மாடை தான் முதல் மாடாக வாடிவாசலில் அவுப்பாங்க. அந்தளவுக்கு இந்த ஊரில் வந்து ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோவிலுங்க. பாருங்களேன், இவ்வளோ பயங்கரமாக அவ்வளோ ஒரு வீரமாக அவ்வளோ அவ்வளோ இதோட முனியாண்டி நிற்கிறார் பாருங்களேன். பார்க்கவே அவ்வளோ பயங்கரமாக இருக்குங்க. ஏன்னா இங்கனக்குள்ளே வந்து இந்த மாடு செக் பண்ணி மாடு என்ன நிலைமையில இருக்குன்னு இருக்கிற இடங்க இந்த இடம் தான். இதிலிருந்து நம்ம இது வழியாக நம்ம இதெல்லாம் இறக்கிட்டு இந்த இடத்துல பூராமே செக் பண்ணுற இடம் போலங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வழியாக தான் நம்ம மாடை வந்து செக் பண்ணதுக்கப்புறம் இது வழியாக தான் நம்ம வாடிவாசலுக்கு கூட்டிகிட்டு போகிற பாதைங்க இது. இது வழியாக தாங்க அப்படியே மாடு செக் பண்ணி இதிலிருந்து பாருங்களேன். இது ஆக்சுவலாக வந்து வாடிவாசலுக்குள்ளே போகிற பாதைக்கு போகிற பாதைங்க இது. இங்கேருந்து பார்க்கிங்லேருந்து இறங்கி இங்கேருந்து நடந்து, அதாவது மாடை ஒரு பேரிகேட் மாதிரி போட்டுருவாங்க. அதுக்குள்ளேருந்து அப்படியே நம்மளை அப்படியே கூட்டு போயிட்டே இருப்பாங்க. பாருங்களேன் எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்கள். வாடி வாசலுக்கும் நம்ம வண்டியிலேருந்து இறக்கி அதை கூட்டிகிட்டு போகிற பாதையே எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்களேன். இப்போ நம்ம அதில் தான் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக இந்த ரெண்டு கோடு வந்து அந்த இப்போ அந்த இதுக்கு அந்த பேரிகேடு போடுறதுக்காண்டி ரெடி பண்ணுறதுக்காண்டி போட்டு வச்சுருக்காங்க.
இது ஆக்சுவலாக இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம alanganallur EB office தாங்க. இபி ஆஃபீஸ் ரோடு தாங்க இந்த ரோடு. நம்மளுக்கு பின்னாடி தாங்க இபி ஆஃபீஸ் இருக்குது.
இப்படியே போய் இப்படியே போயிட்டே இருக்கு பாருங்களேன். இந்த சின்ன சந்தில் தாங்க அந்த பேரிகேடெலாம் கட்டி இது வழியாக அப்படி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. இதிலலாம் இறங்கி இங்கே பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். ஆனால் ரொம்ப தூரங்க, கிட்டத்தட்ட இதுவே ஒரு 2 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும் போலங்க. அந்த பார்க்கிங்கில் இருந்தே 2 கிலோமீட்டருக்கு மேலே இந்த இதே இருக்குங்க. ஆனால் இதுதான் மாடு வர்ற இடமும் இதே தான். மாடு உள்ளே கொண்டு போகிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா இதில் ஒரு பேரிகேடு மாதிரி போட்டு இதுலேருந்து இப்படி திருப்பிடுறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வடக்கு தெரு ரெண்டாவது இதில் அப்படி திருப்பி பாருங்களேன், இப்போ காட்டுறேன் பாருங்களேன் உங்களுக்கு. இதிலேருந்து ஆனால் பாருங்கள் எவ்வளோ தூரம் ஒரு மாடை கொண்டு வந்துட்டு அதில் அவ்வளோ தூரம் சாப்பிடாம கொள்ளாமல் அதில் நின்று இந்த வாடிவாசல் அவுக்கிறதுக்குள்ளே அவங்க எவ்வளோ சிரமப்படுறாங்க பாருங்களேன். இதிலிருந்து திருப்பி இந்த ரோடு போகுதுங்க. எவ்வளோ குறுங்கலாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப பெரிய விஷயங்க. சும்மா நம்ம ஒரு மாடை அவுத்தோடனே அந்த மாடு இப்படி இருக்குது அப்படி இருக்குது நம்ம சொல்லிட்டு ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு போயிடுறோம். ஆனால் அதில் உள்ள கஷ்டங்களை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிரமம், அவ்வளோ கஷ்டங்க. எவ்வளோ தூரங்க நம்ம வண்டி எங்கே இறக்கி விட்டாங்க பார்த்தீங்களா, அங்கேருந்து இவ்வளோ தூரம் வர வேண்டியிருக்கு. எவ்வளோ தூரம் பாருங்கள். இது ஒரு தெரு மாதிரி போகுது இதில். ஆனால் இதெல்லாம் பேரிகேட் போட்டு அரைச்சிருவாங்க போல். இது வழியாக இப்படி வந்து மாடை வந்து இது வழியாக கூட்டிகிட்டு போய் இது இப்போ இந்த இடம்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த இருக்குது பாருங்களேன், இந்த அம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு இது வழியாக மாடை உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதில் ஒரு பெரிய இடம் போட்டுருவாங்க போல். இப்போ கூட பெரிய இடம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுலேருந்து ஒரு பெரிய இடம் போட்டு இது தனியாக மாடு போகிறதுக்கு, அந்த வாடிவாசல் உள்ளே போகிறதுக்கான ஒன்று உண்டான பாதைங்க அது. ஆக்சுவலாக இது வழியாக மாடு வந்து இப்படியே நம்மளை இதுக்குள்ளே அப்படியே கூட்டிகிட்டு வந்து இந்த இடம்லாம் நான் கிட்டத்தட்ட நானும் இங்கே தாங்க பிறந்து வளர்ந்தது. ஆனால் இந்த இடம்லாம் நான் பார்த்ததே கிடையாது. இது வழியாக தாங்க ஆக்சுவலாக வரும். இப்படியே இது பூராமே மாடு நிற்கும் போல் இந்த இடம் பூராமே. இதுதான் ஆக்சுவலாக <clears throat> மாடி வாசல். எப்படி இருக்குது பாருங்களேன். புகழ் இவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்களேன். இதிலலாம் மாடு இருக்கும். இது வழியாக தான் நம்மளை அப்படியே வெளியே விட்டு இங்கெல்லாம் ஆள் உட்காந்துருப்பாங்க பார்த்துருக்கீங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வழியாக தாங்க நம்ம jallikattu பார்க்குறோம் பார்த்தீங்களா. வாடிவாசல் மாடு வெளியே வரும் பார்த்தீங்களா, அது இது தாங்க. இந்த இடத்து வழியாக தான் இந்த மாடு ஆட்டு கூட வந்துங்க. இந்த இடத்து வழியாக தான் மாடு வெளியே வருங்க. அது பார்க்குறதுக்கு எவ்வளோ பயங்கரமாக இருக்குது பாருங்களேன். இதுக்குள்ளே தாங்க அவ்வளோ மாடு, கிட்டத்தட்ட ஒரு உலகமே ஒரு போற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஜல்லிக்கட்டுங்க. நம்ம தமிழ்நாட்டிலே மிக பிரசித்தி பெற்ற ஒரு jallikattu. இந்த வழியாக தாங்க மாடு வெளியே அனுப்புவாங்க. இது ஆக்சுவலாக மாடு வந்து இந்த வழியாக தாங்க அது மாடு வெளியே போகும். இப்போ நம்ம அதில் தான் போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுவே ஒரு 1 கிலோமீட்டர் வருங்க. அந்த வாடியிலேருந்து வெளியே வந்த மாடு ஓடும் பார்த்துருக்கீங்களா? அது போகிற பாதையே இந்த பாதை தான். இப்போ பார்க்கவே உங்களுக்கு அடையாளமே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மரக்கட்டெல்லாம் கட்டி அதை இதையே மாற்றிடுவாங்க. அது ஃபுல்லாகவே சின்ன ஒரு சந்து மாதிரி ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. இதை பார்க்கறதுக்கே நம்மளுக்கு அடையாளம் தெரியாது. இந்த பாருங்களேன், இப்போ கூட அந்த மரம் கூட கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வழியாக தாங்க கிராஸ் ஆகும். ஒரு சின்ன வாய்க்கா மாதிரி போகுது பாருங்க. பார்த்தீங்களா எப்படி ரெடி பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? இது வழியாக தாங்க இவ்வளோ தூரம் நம்ம அந்த வாடியிலேருந்து இவ்வளோ தூரம் அந்த மாடு வந்து இன்னமும் வெளியே போகிற பாதையே தாங்க. எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்க. ஆக்சுவலாக இன்னும் போகணும். இதுவுமே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இதையுமே இந்த வேவுமே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இதுதாங்க அந்த எண்டுங்க. இது வந்து க்ளோஸ் பண்ணி இங்கே வந்து மாடு அவுத்து விட்ட மாடை உள்ளே போகும். மாடை அவுத்து விட்ட மாடை பிடிக்கிற இடங்க இது. இதில் வந்து மாடு வந்து நின்றுங்க. இந்த தோப்பில் தான் வந்து மாடு வந்து நிற்கும். இங்கே தான் வந்து மாடை ஆக்சுவலாக வந்து பிடிக்கிறாங்க. அவுத்து விட்ட மாடை வந்து இந்த தோப்பில் தான் வந்து பிடிப்பாங்க. இல்லை இது வழியாக தான் வர்றதுங்க. இது வழியாக வந்துடும். இதிலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மாடை அவுத்து விட்ட மாடை வந்து இந்த தோப்பில் தான் வந்து அவுத்து விட்ட மாடை பிடிப்பாங்க. ஏன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னாலும் அவ்வளோ பயங்கரமாக இருக்குங்க. எல்லா பக்கம் மாடாக தான் நிற்கும். இங்கனக்குள்ளே பிடிக்கிறதாங்க நம்மளுக்கு விஷயமே. நம்ம அன்னைக்கு வருவோங்க. அன்னைக்கு பாருங்களேன், அன்னைக்கு இந்த இடத்த பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அன்னைக்கு அவ்வளோ பயங்கரமாக இருக்கும் இந்த இடத்த பார்க்குறப்பயே.
வாங்க நம்ம அன்னைக்கு வருவோம்.